ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நம்ம காஞ்சிபுரம் யோகேஷ் இருக்கார் பாருங்க. அவருடைய அப்பா திடீர்னு காணாமல் போயிட்டார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஏதோ ஒரு மன வருத்தம், ஒரு 3 மாதம் காணாமல் போயிட்டார் ஹோல்சேலாக. யோகேஷ் ரொம்ப மன வருத்தப்பட்டு அம்மாட்ட ஒரு தடவை அடிக்கடி வந்து பாத பூஜை பண்ணி கேட்குறாரு. அம்மா வாயே திறக்கல, மௌனம். இந்த நிலையில் மருதுபாண்டியனுடைய கனவுல அம்மா காமிக்கிறாங்க யோகேசனுடைய அப்பா இப்படின்னு. யோகேசனுடைய அப்பா விதிப்படி யோகேஷோட வீட்டில் இருந்தார் அப்படின்னா அவர் இறந்து யோகேஷுக்கு மொட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த காட்சி அம்மா காமிக்கிறாங்க. இப்படி நடக்கணும்னு நான் தான் அப்படி வேண்டான்னு சொல்லி அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறேன். உரிய காலம், அந்த கெட்ட காலம் முடிஞ்ச பின்னால அவர் தானே வந்துடுவார், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மருதுகிட்ட அம்மா சொல்கிறாங்க. அதை அவர் யோகேசிகிட்ட சொன்னவங்கள அவர் சமாதானம் அடைகிறாரு சக்தியில். அதே மாதிரி ஒரு நண்பர் வீட்டில் அவர் நிம்மதியாக இருந்து போட்டு 3 மாதம் கழித்து தானே வீடு வந்து சேர்ந்துட்டாரு சக்திகளே. ஓம் சக்தி.